மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் புதுச்சேரியில் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட புதிரை வண்ணார் இயக்கத்தினர் மீது முதல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது இலவச கல்வி திட்டத்திற்கு உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் படி சரியான முறையில் கிராம விசாரணை செய்யாமல் வன்முறை தூண்டும் வகையில் பிறப்பு முதல் இறப்பு சான்றிதழ் வரை அனைத்து குல தொழில்களையும் செய்யவில்லை என்ற காரணத்தால் வண்ணார் பிரிவினைச் சேர்ந்தவர்களுக்கு சாதி சான்றிதழ் வட்டாட்சியர் வழங்கவில்லை என கூறி புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் 100 அடி சாலையில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தை நேற்று முற்றுகையிட்டு வட்டாட்சியர் பிருத்திவி மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த முதலியார்பேட்டை போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது பின்னர் விடுதலையும் செய்தனர். இந்த நிலையில் நேற்று அமலுக்கு வந்த மத்திய அரசின் 3 புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் புதுச்சேரி மாநிலத்தில் முதல் முறையாக வழக்கு முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்று வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட புதிரை வண்ணார் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் மீது BNSS 170 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வழக்கே BNSS 170 கீழ் முதல் வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக புதுச்சேரி காவல்துறை தலைமையகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நேற்று அமல்படுத்தப்பட்ட இந்த குற்றவியல் சட்டத்தின் முதல் வழக்கு புதுச்சேரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.